இப்ப நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நாலு தொகுதி பார்த்தாச்சு. இந்த நாலு தொகுதியுமே பாத்தீங்கன்னா தேமுதிக வாக்குகள் கொஞ்சம் கூடுதலாவே தெரியுது. அதாவது கள்ளக்குறிச்சி வந்து விழுப்புரம் மாவட்டத்திலும் பிரிந்த தொகுதி. வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை தேமுதிக ஒரு பலமான கட்சியா தான் இருந்துட்டு இருக்கு. அவங்களோட வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே வந்து கணிசமா இருக்கு. வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக மட்டும் இணைந்தாலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பல மாற்றங்களை அதிமுக கொண்டு வர முடியும். இப்ப நம்ம பார்த்த மொத்த நான்கு தொகுதிகள்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மூன்று தொகுதிகளும் அதிமுக ஒரு தொகுதியும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா திமுக ஒரு தொகுதியும் அதிமுக இரண்டு தொகுதியும் ஒரு தொகுதி இழுபறியா இருக்கும். பட் அதிமுக கூட்டணியை பொறுத்து தான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட தேர்தல் முடிவுகள் வந்து கிளியரா தெரியும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பட் தற்போதைய சூழல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கிற நாலு தொகுதியில மூணு தொகுதி திமுக போறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கருத்து கணிப்பை பார்த்திருக்கோம். நாளை வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தோட கருத்து கணிப்பை பார்க்கலாம். சோ இப்ப திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாமக மற்றும் தேமுதிக ஓட்டுகள் ரொம்ப முக்கியமான ஓட்டா தெரியுது. சோ அவங்களோட வாக்குகள் எந்த பக்கம் போகுன்றது இன்னும் முடிவாகல. ஏன்னா எந்த கூட்டணியும் அவங்க இன்னும் அறிவிக்காம இருக்காங்க பாமக தேமுதிகவும். சோ நீங்க வந்து பாமக தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ அது மூலமா வந்து நம்ம இரண்டு கட்சிகள் எந்த பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம்.